Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
பிரியா, மிகவும் எதிர்பார்ப்பு மத்தியில் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியன் டூ திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழகத்தில் காலை ஒன்பது மணி முதல் இந்த முதல் காட்சி திரையிடப்பட இருக்கிறது. நாம் தற்போது ரோகிணி திரையில் நின்று கொண்டிருக்கிறோம். ரோகிணி திரையரங்கை பார்த்தோம் என்றால் ரசிகர்கள் இன்று காலை முதலே கூட்டம் கூட்டம்
ரசிகர்கள் இன்று வர தொடங்கியுள்ளனர். நாம் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்தியன் டூ திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன்.
இன்று வர தொடங்கியுள்ளனர். நாம் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்தியன் டூ திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன், எஸ் ஜே சூர்யா, பாபி சிம்ஹா, சித்தார்த் போன்ற நடிகர்கள் நடித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் காஜல் அகர்வால் உள்ளிட்ட நடிகர்கள், பவானி சங்கர் உள்ளிட்ட நடித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்தியன் டூ படம் பல்வேறு பொருள் செலவில் இந்த படம் தயாராகி வருகிறது. இந்த திரைப்படத்துக்கு பார்த்தோம் என்றால் அனிருத் இசையமைத்துள்ளார். அதாவது ரசிகர்களிடம் நாம் கேட்டோம் என்றால் இந்தியன் ஒரு படத்தை விட தற்போது டூ கே கிட்டுக்கு தேவையான அனிருத் தான் இசை நன்றாக அமைக்கிறார் என்று நான் படம் நன்றாக என்று தகவல் தெரிவிக்கின்றார். தற்போது நாம் இங்கே கூடிய ரசிகர்களிடம் கேட்கலாம். அண்ணா வணக்கம், இந்தியன் டூ படம் நீ ரிலீஸ் ஆயிருக்குண்ணே, படத்தை பற்றி எந்த அளவுக்கு எதிர்பார்த்து வந்திருக்கீங்க?
படத்துக்கு வந்து எல்லாம் தாத்தா வராரு தாத்தா வராருன்றாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாழும் தலைமுறையெல்லாம் பழைய நிறைய பேர் தாத்தாவே பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த தாத்தாவே ரசிக்க பார்க்குற மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த திரையுலகத்தில் வந்து அந்த தாத்தாவை வந்து ரசிக்கும்படி ஒரு தாத்தானா வயசானவனா ஒரு இது இருக்கும், ஒரு குழந்தைங்கள்லாம். ஆனால் இப்போ இந்த திரையுலக கலை உலகத்தில் எல்லாம் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தாத்தாவாக இருந்து ஒரு கருத்துகள் பொதுநலமாக இந்த சமூகத்துக்கு வெளிப்ப ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுவாருன்னு ஒரு நம்பிக்கையில். அது வேறு இல்லாமல் இந்த தாத்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பழைய இந்தியன் தாத்தாவை ஒன்றுலேயே பார்த்தோம். ரெண்டாவது தாத்தாவும் அதே அந்த தாத்தாவாக தெரியுது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதே உண்மையாக இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு உலகநாயகன் நடிப்புனா என்ன, அவர் இப்போ நிறைய பேர் நடிப்பாங்க.
ஆனால் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசனே ஒரு உலக நாயகன் தான், நடிப்பில் அரக்கன் தான் அவர். இப்போ எஸ் ஜே சூர்யா உலக நடிக்க நடிப்பாருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்த நடிப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடிப்பு ஒவ்வொருத்தங்களும் வேறுபட்டிருக்கும். அதாவது ஒருத்தவங்கள்ட்ட இருந்தால் ஒருத்தவங்க கற்றுட்டுருக்கோம். இப்போ நானே ஒரு ஏதோ நடிக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் வந்தால் அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அவங்கள்ட்ட என்ன என்ன கற்றுக்க முடியும் என்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒருத்தவங்க மாதிரியே ஒருத்தவங்க நடிக்கிறத நடிச்சிட்டு போகலாம். ஆனால் வந்து அவங்களுக்குள்ள திறமையை எப்படி வெளிப்படுத்தினாங்க அதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே மனசில் வாங்கிட்டு நம்மளை ஒரு நல்ல தயார் நிலையான நமக்கு இப்போ இப்போ எல்லாம் அதாவது படிக்கும்போது ஏதோ படிச்சிருவான்னு சொன்னால் புக் எடுத்து படிச்சிருவான், காப்பி பண்ணிடுவான். ஆனால் இப்போ நடிப்பை பார்த்தோன்னா உலகநாயகனை பார்த்துட்டு அப்படியே காப்பி பண்ணால் கூட நமக்கு வராது. நமக்கு என்ன வருமோ அதான் வரும். ஆனால் உலகநாயகன் உலகநாயகன் தான். தாத்தா வராரு, கண்டிப்பாக நல்லா வருவார், சூப்பராக வருவார்.
தற்போது பார்த்த படம் நல்லா திரைக்கு வரும் என்றும் அதில் பல எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்பு நாங்கள் வந்திருக்கோம் என்று கூறுகிறார். மேலும் ரசிகர்கள் அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா படம் இன்னைக்கு இந்தியன் டூ ரிலீஸ் ஆகுது, எந்த எதிர்பார்ப்பு இருக்குது படம், அது ரசிகர்கள் எவ்வளோ வரப்பு நினைக்கிறீங்க?
நான் இந்தியன் டூவை கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்தியன் ஒன் வந்து என்னோட கான்செப்ட்டு, நான் கொடுத்த லைன், ஒரு கதையும் கொடுத்தேன். அந்த கதையை சங்கர் சார் மாற்றி கமல்ஹாசன் தான் டபுள் ஆக்ஷன்.
லஞ்சத்தை வச்சு ஒரு அற்புதமாக எடுத்திருந்தார். That's okay. இப்போ இந்தியன் டூ அமைக்கிறாங்கும் போது நான் சங்கர் சாரை காண்டாக்ட் பண்ணேன்.
தற்போது பார்த்தோம்னா ரசிகர்கள் காலை ஒன்பது மணி காட்சி என்பதால் ரோகிணி திரையரங்கு வர வர தயாராகியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் ரோகிணி திரையரங்கை பொறுத்தவரை எந்த ஒரு கொண்டாட்டங்கள் இல்லாமல், அதாவது கடந்த முறை பல திரைப்படம் திரைக்கு வரும்போது பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டதால், பொருட்சங்கள் ஏற்பட்டதால் அதனால் ரசிகர்கள் எந்த ஒரு கொண்டாட்டங்களுமின்றி இந்த திரையரங்கை படத்தை பார்த்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் படம் பொறுத்தவரை மிக பிரம்மாண்ட செலவில், சங்கர் படம் என்றாலும் பிரம்மாண்டம் தான், மிக பிரம்மாண்ட செலவில் இந்த படம் திரைக்கு வந்து தற்போது முதல் காட்சி அனுமதிக்கப்பட்டு